நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளரும் முன்னாள் மார்க்கெட்டிங் கமிட்டியுடைய சேர்மனுமான அருமையன் செல்வதரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முன்னின்று சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய பகுதி செயலாளர் அருமை சகோதரர் மதனகோபால் அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய பகுதி செயலாளர் புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய எஸ் எம் ஹுசைன் அவர்களுக்கும், இன்னொரு பகுதி செயலாளர் விஸ்வநாதன் அவர்களுக்கும், நம்முடைய பகுதி செயலாளர் அருமையன் KR Selvarajan அவர்களுக்கும், வேற யார் வந்திருக்கா? பகுதி செயலாளர் வேற வந்திருக்காங்களா? கௌதம் வந்திருக்கா? இல்ல. அனைத்து மாணவர்களுக்கும் எந்த திட்டம் கொடுத்தாலும் லட்சுமிகாந்தன் மூலியமாக தான் இருக்கும். அதுக்கு உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடிய அருமை தம்பி லட்சுமிகாந்தன் அவருக்கும், அவருடைய சகோதரர் ராமச்சந்திரனா ஸ்ரீராம் ஆதித்தன் எழுத்தாளர் அருமை தம்பி அவர்களுக்கும், அதே அத்தனை பேருக்கும், ஆமா ஆசிரியர் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சொல்லி பேர் வந்தியா. இன்றைக்கு அற்புதமான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே அதை கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த வினா வங்கி புத்தகம். இந்த வினா வங்கி புத்தகம் கொடுக்கிறது எப்பவுமே ஒரு பெருமையா இருக்கு. ஏன்னா 10th +2 மாணவ மாணவிகளுக்கு இதை கொடுக்கும்போது இதை படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டு நிறைய போன் அப்பெல்லாம் வரும், நிறைய போன் இப்போ வரும் அப்போ வரும். இதுல படிச்சதுல +2னா 200க்கு 190 மார்க் வந்தது. அதே போல 10th பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 100க்கு 90 மார்க் 95 மார்க் இதுல வந்ததுன்னு சொல்லி போட்டு எல்லாம் நிறைய மாணவர் thanks சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5க்கு மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்களை வச்சு, அதாவது தலைமை ஆசிரியர் ரிட்டையர்ட் ஆனவர்களை வச்சு தான் ரெடி பண்றோம். இது நல்ல எக்ஸ்பர்ட்டா வச்சு தான் ரெடி பண்றோம். ஆகவே நல்ல யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னால் படிச்சவங்களுக்கு எல்லாம் கேட்டால் தெரியும். ஆகவே கண்டிப்பா நம்முடைய குழந்தைகள், மாணவ கண்மணிகள் சிறப்பான முறையில இதை பயன்பெற வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மாவுடைய பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தளவுக்கு அற்புதமாக அதிகமாக பள்ளி கல்விக்காக இன்னைக்கு காலனியிலிருந்து மடிக்கணினி வரை தந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு மடிக்கணினிகள் நிறுத்திட்டாங்க, அம்மா எல்லாம் கொடுத்தாங்க. அது எடப்பாடியார் தொடர்ந்து கொடுத்தாரு. இன்னைக்கு நம்முடைய சகோதரி மனிஷா பேசும்போதே அந்த நான் வந்து சரியா இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுறேன், நல்லா பேச மாட்டேன்னு சொல்லி எங்களோட நல்லா பேசிட்டு போயிடுச்சு. அதான் உண்மை.
மனிஷாக்கு வாழ்த்துக்கள். நல்லா சிறப்பாக பேசுனாங்க, நல்ல எதிர்காலம் இருக்கு, கண்டிப்பாக வாழ்த்துக்கள்மா. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கையோட இப்போ உங்க அம்மா அப்பா ஸ்கூலுக்குள்ள அனுப்புறாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பும்போது என்ன நினைச்சு அனுப்புவாங்க? அவங்களுக்கு பல கஷ்டங்கள் இருக்கும். வேலைக்கு போவாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்க சாப்பிட்றாங்க, உங்களை சாப்பிட வைப்பாங்க, உங்களுக்கு கேட்டதை வாங்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க, கேட்ட ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஆகவே நீங்க வந்து நல்லா படிக்கிறது மட்டுமல்ல, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு கடவுளா இருக்கிறது உங்க தாய் தந்தை தான். உங்க தாய் தந்தையை ஃபர்ஸ்ட் நீங்க மதிக்கணும். ஏன்னா அவங்க எப்படி இருந்தாலும் சாப்பிட்டாலும் சாப்பிட உங்களை சாப்பிட வைக்கிறாங்க. உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்டு ஒரு துணி போட்டு வந்து ஒரு இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்போன் பயன்படுத்தி செல்போன் வாங்கி கொடுன்னு கேட்பீங்க. இந்த மாதிரி கேட்டதை பூரா வாங்கி தரது யாரு? உங்க தாய் தந்தை தான். ஆகவே அவர்களை மதிக்க வேணும். அவங்க எதுக்காக உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க? நல்லா படிக்கணும். நீங்க விளையாடலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரலாம், எல்லாம் பண்ணலாம். நாங்களும் அதெல்லாம் தாண்டி வந்தவங்க தான். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா படிக்கும்போது அதிகமாக கிரவுண்டில் தான் இருப்போம், அதிகமாக கிரவுண்டில் தான் இருப்போம் அதிகமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் படிக்கும்போது நல்லா படிச்சிடணும். அதுக்கு பின்னால் நல்ல ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்து இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு நல்ல விதமாக இன்னைக்கு எல்லாம் சொல்லி தராங்க. கண்டிப்பாக நம்ம எதுக்காக பள்ளிக்கூடம் போறோம்னா படிப்பதற்கு, அதே போல உடல்நலத்தை பேண வேண்டும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா கேம்ஸ்லையும் கலந்துக்கணும், அது நல்லது. இன்னைக்கு புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாடுறோம். இன்னைக்கு அதிகமான திட்டங்கள் வந்து அம்மா அவர்கள். அந்த வழியில இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இப்ப அந்த அவருடைய சகோதரி மனிதா பேர் சொன்னாங்க, இவ்வளவு திட்டத்தை நான் கொண்டு வந்து சொன்னாங்க. இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய பாலங்கள், இந்த சாலை முதற்கொண்டு எல்லாமே பண்ணியிருக்கிறோம். 6 புதிய கல்லூரி கொண்டு வந்திருக்கிறேன். 30,000 ரூபாய் ஃபீஸ் மாணவர்கள் வெளியே பிரைவேட் காலேஜ் போனா 2,000 ரூபாய் ஃபீஸ் படிக்க 6 புதிய கல்லூரி எந்த மாவட்டத்துக்கும் கிடையாது கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி சொல்லிட்டே போலாம். உக்கட குளம், நம்ம குறிச்சி குளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு தெரியும், இப்போ எப்படி பண்ணியிருக்கிறோம். ரேஸ் கோர்ஸு, அதிகமான பில்டிங், அரசு மருத்துவமனை பார்த்தீங்கன்னா நம்ம ஏழை மக்கள் எல்லாம் போவதுக்கு ஹார்ட் சர்ஜரி எல்லாம் இல்லாமல் இருந்தது, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் நம்ம இங்க கொண்டு வந்து இன்னைக்கு எளிய முறையில் விலை இல்லாம செலவில்லாம மருத்துவத்தை நம்ம கொண்டு வந்தோம். கிட்டத்தட்ட அங்க மட்டும் பார்த்தீங்கன்னா 25 கோடி கேன்சர் ட்ரீட்மெண்ட் மிஷின் வாங்கி கொடுத்தேன். இப்படி சொல்லிட்டே போலாம், நிறைய பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. உங்களை மாதிரி இருந்ததுன்னா நான் இந்த மாதிரி வாய்ப்பு இருந்தது. வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்தணும். இந்த பதவி கிடைக்கும் போது நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் இருப்பாங்க, முன்னாடி பின்னாடி போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும். அப்படி ரெட் லைட் கார்ல போயிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். 5 வருஷம் ஓட்டிடலாம். இப்ப அப்படிதான் போயிட்டு இருக்குது. இந்த 5 வருஷமா கோயம்புத்தூருக்கு ஒண்ணுமே பண்ணல, 4 வருஷமா ஒண்ணுமே பண்ணல. நம்ம அப்படி இல்லை. எதுக்காக நம்ம வந்தோம், எதுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க? கடவுள் அருள்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மா அவர்களும் இன்னைக்கு தெய்வமா அம்மா இருக்காங்க, இருக்கிறோம். எடப்பாடி முதலமைச்சர் வரும்போது நல்லா பெரிய வாய்ப்பு கிடைச்சது. கேட்டது பூரா அவர் கொடுத்தார். ஆகவே நமக்கு மாவட்டத்துக்கு எவ்வளவு எவ்வளவு திட்டங்கள் வேணுமோ கொண்டு கொடுத்தார். அது மட்டும் இல்லை, நாம வந்து பாத்தீங்கன்னா வினா வங்கி புத்தகம் மட்டும் இல்லை, அம்மா ஐஏஎஸ் அகாடமி நம்ம நடத்துகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி கோச்சிங் சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் படித்து நிறைய பேர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 50க்கு மேற்பட்டவர் இன்னைக்கு அரசு வேலைக்கு போயிருக்காங்க. ஆகவே இதெல்லாம் நம்ம இலவசமாக பண்ணிட்டு இருக்கோம். ஆகவே நீங்கள் எல்லாம் அது பயன்பட வேண்டும். அது மட்டும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கல்வி உதவித்தொகை, நிறைய பேர்த்துக்கு ஃபீஸ் கட்டி எல்லாம் நிறைய படிக்க வச்சோம். நிறைய உதவி கல்விக்காக பண்ணுறோம், மருத்துவ உதவி பண்ணுறோம். ஆகவே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி கண்டிப்பாக எதிர்காலத்தில் கண்டிப்பாக நம்மளால் நடக்கக்கூடிய அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வரும். விடுபட்ட கோவை மாவட்டத்தில் விடுபட்ட திட்டங்களை எடப்பாடியார் முதலமைச்சர் வந்த பின்னால் செய்வோம் என்று சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 நாட்களாக நேற்றையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் அதிகமான திட்டங்கள் இன்றைக்கு ஏழை மக்களுக்காக அதிகமான திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய கழக தோழர்கள் தந்து கொண்டிருக்க. நேற்று கூட ரத்த தான முகாம் நடந்தது, 2 பக்கம் நடந்தது. சூனாபுரம் கரும்புக்கடை 2 பக்கம் நடந்தது. நிறைய பேர் கலந்துட்டாங்க. அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா ஏதாவது விபத்தில் சிக்கி இருக்கவங்க ரத்தம் கொடுக்க, ரத்தம் தான் பயன்படுத்த போறாங்க. வாழ்த்துக்களை கூறி இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், நிறைய பேர் வந்திருக்கீங்க, செல்லம் உட்பட நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை கூறி மாணவ கண்மணிகளுக்கு வாழ்த்துக்கள். நீங்க நன்றாக படிக்க வேண்டும். வருங்காலத்தில் நீங்க தான் நல்ல நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை தம்பி லட்சுமி உட்பட அத்தனை பேருக்கும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பகுதி செயலர் உட்பட அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.